Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்க அனைத்து நண்பர்களும் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுங்க. மற்றும் டெல்டா மாவட்ட மக்கள் மற்றும் விவசாயிகள் முடிந்தவரை வடிகால் பணிகளை விரைவில் முடிந்தவரை வடிகால் பணிகளை சரி செய்து வைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கக்கூடும் காரணத்தினால் வயல்வெளிகளில் தண்ணீர் தேங்கக்கூடும் போன்ற காரணத்தினால் குறி முடிந்தவரை விரைவில் செய்யக்கூடிய பணிகள், அதாவது நாளை மறுநாளுக்குள் முடிந்த அளவு அந்த மழைக்குள் எந்தெந்த பணிகள் விவசாய பணிகள் அனைத்தையும் செய்து முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் முழுமையாக வீடியோக்களை பாருங்கள். ஏன்னா எந்தெந்த மாவட்டங்களில் ஏரி குளங்கள் நிரம்பும், எப்படி மழைப்பொழிவு இருக்கும், எந்த மாதிரியான ஒரு வானிலை இருக்கும். எஸ்எஸ்டி நம்ம பகுதியில் இல்லை, பட் இருந்தாலும் நம்மளுக்கு அதிகப்படியான மழை இருக்கும் வெப்பநிலை காரணமாக. மற்றும் இன்னொரு ஒரு நிகழ்வும் நட நடைபெற வருகிறது மற்றும் நிகழ்நேர தகவலில் அதை தெரிவிக்கிறேன், எப்படி மழைப்பொழிவு அதிகரிக்கும் என்பதையும். குறிப்பாக இந்த மழைப்பொழிவானது குறிப்பாக புதன்கிழமை இரவில் இருந்து மழைப்பொழிவானது தொடங்கக்கூடும். குறிப்பாக கடலோர மாவட்டங்கள் இந்த தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மற்றும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் தஞ்சை, திருவாரூர் மற்றும் கடலூர் போன்ற பகுதிகள் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம், சென்னை போன்ற பகுதிகள் குறிப்பாக புதன்கிழமை இரவுக்கு மேல் மழைப்பொழிவானது சாரல் மழையானது தொடங்கக்கூடும். இந்த மழைப்பொழிவு எப்படி நீடிக்கும் என்பதையும் உங்களுக்கு இந்த வரைபடத்தில் ஒவ்வொரு மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதையும் தெளிவாக உள்ளது. அனைவரும் வரைபடத்தில் முழுமையாக பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன். மற்றும் இதன் காரணமாக எப்படி மழைப்பொழிவு இருக்குன்னா அதிகப்படியான மழைப்பொழிவு மத்திய மாவட்டத்தில் இருக்கும். குறிப்பாக ஏற்கனவே நம்ம வானிலை அறிக்கையில் சொல்லிட்டு இருந்தது, நீண்ட நாள் வானிலை அறிக்கையில் எப்படி இருக்குன்னா டெல்டாவில் தான் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும். வட இலங்கையில் நீரோட்டமும் மற்றும் வெப்பநிலையும் சாதகமாக அமையும் காரணத்தினால் குறிப்பாக நாகப்பட்டினம் டு உள்ள குறிப்பாக திருச்சி அந்த கரூர் வரைக்கும், கரூர் குளித்தலை வரைக்கும் அந்த சரௌண்டிங் ஃபுல்லும் இப்படி துறையூர், துறையூர்லேருந்து ஆத்தூர் அந்த லைன்லேருந்து கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியிலேருந்து இப்படி விழுப்புரம் இந்த சரௌண்டிங் ஃபுல்லும் நல்ல மழைப்பொழிவு இருக்கக்கூடும். அடுத்தடுத்த சுற்றுகள் ஏரி குளங்கள் இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி மூணாம் தேதிக்குள் அதில் வடகிழக்கு பருவமழையில் குறிப்பாக தண்ணீர் நீர்வரத்து அதிகரிக்கும், சில ஏரிகள் நிரம்பக்கூடும் மத்திய மாவட்டங்களில். குறிப்பாக இந்த மத்திய மாவட்டத்தில் இந்த கரூர் மற்றும் திருச்சி, கரூர்லேயே அரவக்குறிச்சி பள்ளப்பட்டி பகுதிகளுக்கு கனமழை மற்றும் மிக கனமழை மட்டும் இருக்கும். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், அதீத கனமழையானது இருக்கக்கூடும். வர வரக்கூடிய நாட்களில் அது இன்னும் தெளிவாக உறுதிப்படுத்தி தெளிவாக சொல்ல கடமைப்படுத்தியிருக்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக எப்படி மழைப்பொழிவு அமையப்போகுதுன்னா, முதல்ல கிழக்கு திசை காற்று வந்து புதன்கிழமை இரவு தொடங்கும். அதற்கு அடுத்தபடியாக படிப்படியாக மழைப்பொழிவானது அதிகரிக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அடுத்த வரக்கூடிய மணி நேரங்களிலும் மற்றும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவானது தீவிரமாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய மாவட்டங்களில் அதிகப்படியான மழை இருக்கும் என்பதையும் மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டத்திலும் சராசரியை விட அதிக மழைப்பொழிவு இருக்கக்கூடும். வட மாவட்டத்திலும் சராசரியை விட அதிக மழைப்பொழிவு பெய்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேற்கு மாவட்டத்தில் சராசரி சில மாவட்டங்களில் சராசரி கூடுதல், சில மாவட்டங்களில் சராசரி பற்றாக்குறை இருக்கும். ஒரு சில மா மாவட்டங்கள் மாறி மாறி அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் வரக்கூடிய நாட்களில் விரைவில், அதாவது எந்தெந்த மாவட்டங்களுக்கு இந்த தேனி, ஆண்டிப்பட்டியெல்லாம் மழை கேட்டிருக்கீங்க, அவங்களுக்குலாம் செவ்வாய்க்கிழமைக்கு மேலே, அதாவது நாளை நாளை மறுநாளுக்கு மேலே மழை தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக கரூர் மற்றும் திருச்சி போன்ற பகுதிகளெல்லாம் நாளை இரவுக்கு மேல் மழை தொடங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக அரியலூர், பெரம்பலூர் மற்றும் டெல்டா மற்றும் வட மாவட்டங்கள் அனைத்தும் செவ்வாய்க்கிழமை இரவுக்கு மேல் மழை தொடங்கும். சாரல் முதலில் மிதமான மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய புதன்கிழமை இரவில் இருந்தால் ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வரைபடத்திலே லோ ப்ரெஷர் ஏரியா எல் ஆயிரத்தி ஒன்பது அந்த அளவுக்கு கா குறிப்பாக காற்று சுழற்சி முறை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். அடுத்தடுத்த வரக்கூடிய நாட்களில் நிகழ்வும் வந்து அமையக்கூடும் என்பதால் நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கு அமைய உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மறக்காமல் Makkal Weatherman YouTube channel அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் உறவினருக்கு மற்றும் விவசாயம் சார்ந்த செய்யக்கூடிய பணிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு அனைவருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் நன்றி, வணக்கம். மற்றொரு அறிக்கையில் சந்திப்போம்.